ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த பதிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஆடி மாத பிறப்பு இந்த நாளில் வருது. ஆடி மாத பிறப்புடைய சிறப்புகள் வந்து குறித்தும், ஆடி மாதத்தோட முதல் நாள் அன்னைக்கு நம்மளுடைய குலதெய்வத்தையும் அம்மனையும் எப்படி மனதார வழிபாடு செய்து வீட்டிற்குள் அழைக்க வேண்டும், அதை பத்தின வழிபாட்டு முறையும், இந்த நாளில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கி செல்வ வளம் பெறுகிறதுக்காக நாம செய்ய வேண்டிய சிறப்பான பரிகார முறை குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வந்த முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போடலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ஆடி மாதத்தோட முதல் நாள் ஆடி பிறப்பு அப்படின்னு சொல்றோம். ஆடி மாதம் துவங்குனதுல இருந்து முடியும் வரைக்கூடிய அந்த முப்பத்தி ரெண்டு நாட்களும் சிறப்பு வாய்ந்தது. இந்த மாதத்துல எந்த நாள்ல போய் நாம அம்மனை வழிபாடு செய்தாலும் அம்மனுடைய அருள் நமக்கு பரிபூரணமா வந்துட்டு கிடைக்கும். நினைத்த காரியங்கள் எளிதில் நடக்கக்கூடிய அற்புதமான மாதம். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் கைகூடி வரும். திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் வந்து பலப்படும். இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய ஆடி தபசு நாள் அம்பாள் தவம் இருந்து ஈசனை அடைந்த நாள். ஹரியும் விஷ்ணுவும் ஒண்ணு அப்படின்னு உலகுக்கு உணர்த்திய நாளும் இந்த நாள் தான். Aadi Puram நாளுல அம்மனுக்கு வளையல் வாங்கி சாற்றினா நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். இந்த நாளுல அம்மனுக்கே வளைகாப்பு நடத்தக்கூடிய வழக்கமும் வந்துட்டு இருக்கு. ஆடி மாதத்துல அம்மனுக்கு கூழ் படைத்து வழிபாடு செய்யறது மிகவும் சிறப்பானதா வந்து சொல்லப்படுது. ஒரு வருஷத்துல இருக்கக்கூடிய மாதங்கள்ல மிகவும் சிறப்பு பெற்ற மாதம் அப்படின்னா அது ஆடி மாதம். கடும் கோடை வெயிலால வாடி போயிருக்கக்கூடிய மக்களுக்கு இதமான காற்று மழை தரக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். ஆடி மாதம் தட்சிணாயன காலத்தோட ஆரம்பமா இருக்குது. ஆடி மாதத்திலிருந்து மார்கழி வரைக்குமே வந்து பார்த்தோம்னா தட்சிணாயன காலம். தட்சிணாயன காலத்துல சூரியன் தெற்கு திசையில தன்னுடைய பயணத்தை துவக்குவாரு. இந்த காலத்துல மக்கள் புனித நதிகள்ல புனித நீராடுவது மிகவும் விசேஷமா வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆடி மாதத்துலதான் கிராம தெய்வங்கள் காவல் தெய்வங்களுக்கு விழா எடுத்து கொண்டாடுவாங்க. இது நோய் அதிகம் பரவும் மாதம் அப்படின்றதுனால கூழ் ஊற்றியும் அதிக கட்டுப்பாடுகளோட விரதம் இருந்தும் மக்கள் தங்களை இந்த மாதத்துல வந்து காத்துக்கொள்கின்றனர். ஒவ்வொரு மாதத்திலுமே ஏதாவது ஒரு திதி நட்சத்திரம் சிறப்பா வந்துட்டு இருக்கும். ஆனால் திதி, கிழமை, நட்சத்திரம் என அனைத்தும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய மாதம் ஆடி மாதம். ஆடி பிறப்பு, Aadi kiruthigai, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, Aadi amavasai, ஆடி பெருக்கு, ஆடி தபசு, Aadi Puram இப்படின்னு ஆடி மாதம் முழுவதுமே திருவிழா, விரதம் அப்படின்னு பக்தி நிரம்பி வழியக்கூடிய மாதம். ஆடி மாதம் அம்மனுக்கு மட்டுமல்லாம அனைத்து தெய்வங்களையும் வழிபட மிகவும் சிறப்பான மாதம். இந்த மாதத்துல அம்பாள், சிவன், விஷ்ணு என எந்த தெய்வத்துக்கு நாம விரதம் இருந்து வழிபாடு செய்தாலும் எந்த பொருளை நாம தானம் கொடுத்தாலும் அது பல மடங்கு அதிகமான பலனை நமக்கு தரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆடி மாதம் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஆடி மாத பிறப்பு ஜூலை பதினேழாம் தேதி புதன்கிழமையோடு வந்து பிறக்குது. அந்த புதன்கிழமை என்று பிறந்து இந்த ஆடி மாதம் வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமையோடு ஆடி மாதம் வந்து நிறைவடைவது. இந்த வருடம் இன்னும் சிறப்பாக இந்த ஆடி மாத பிறப்பு வளர்பிறை ஏகாதேசி அன்று பெருமாளுக்கு உரிய புதன்கிழமை, அதுவே பெருமாளுக்கு உரிய விரதமான ஏகாதேசி விரதத்தன்னைக்கு இந்த ஆடி மாத பிறப்பு பிறக்கிறது மிகவுமே வந்து சிறப்புங்க. அதனால இந்த நாளை யாருமே வந்து தவற விடாதீங்க. இந்த நாளில பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த ஆடி மாதத்துல அம்மனையும் நம்மளுடைய குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் நம்ம வீட்டுல எப்படி வழிபாடு செய்வது, அதுவும் ஆடி மாதத்தோட முதல் நாள் அன்று எப்படி வழிபாடு செய்வது, அது குறித்து தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதத்தோட முதல் நாள் அன்னைக்கு அதிகாலை வேளையிலேயே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எழுந்து சுத்தமா வந்து குளிச்சுட்டு வீட்டை துடைத்து பூஜை அறையும் வந்து சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய எல்லா சுவாமி படங்களையும் துடைத்து பூக்களால அலங்காரம் வந்து செய்து வச்சிடணும். ஆடி மாதத்தோட முதல் நாள் அன்னைக்கு வேப்ப இலையையும் மாவிலையையும் தோரணமா உங்க வீட்டோட நிலைவாசல்ல வந்து கட்டி வச்சிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பித்தளை செம்பு வந்து எடுத்துட்டு அந்த பித்தளை செம்பு நிறைய தண்ணீர் வந்து ஊத்தி வச்சிடுங்க. குடிக்கின்ற நல்ல தண்ணீரா வந்துட்டு இருக்கட்டும், எச்சில் படாத தண்ணீரா வந்துட்டு இருக்கணும். அதுல ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை குங்குமம், ரெண்டு வேப்பிலை போட்டு இந்த தீர்த்தத்துல உங்களுடைய குலதெய்வமும் அம்மனும் வந்து அமரணும் அப்படின்னு மனதார வந்து நீங்க வந்து பிரார்த்தனை வந்து பண்ணிக்கணும். பூஜை அறையில கொஞ்ச நேரம் வந்து உட்கார்ந்து உங்களுடைய குலதெய்வத்தோட பேரை நூத்தி எட்டு முறை மனதுக்குள்ள வந்து உச்சரிக்கணும். அதே மாதிரி அம்மனுக்கு உகந்த மந்திரங்கள் வந்து நூத்தி எட்டு முறை வந்து சொல்லணும். ஓம் சக்தி தாயே போற்றி இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை வந்து உச்சரித்து அம்மனையும் குலதெய்வத்தையும் நீங்க வச்சிருக்கக்கூடிய அந்த கலச சொம்புல ஆவகனம் வந்து செய்து இந்த தீர்த்தத்தை உங்க வீட்டு பூஜை அறையிலேயே வந்து அப்படியே வந்து வச்சிடுங்க. வச்சுட்டு இன்றைய தினம் சர்க்கரை பொங்கல் நிவேதினமாக வைத்து தீபாராதனை காட்டி மனமாற ஆடி முதல் நாள் பூஜையை நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது நிறைவேறாத வேண்டுதல் இருந்தது அப்படின்னா ஆடி மாதத்தோட முதல் நாள் அன்னைக்கு ஒரு பதினோரு ரூபாயை மஞ்சள் நிற துணியில முடிஞ்சு வைத்து அம்மனுடைய பாதங்கள்ல வந்து வச்சிடுங்க. நீங்க வேண்டிய அந்த நல்ல விஷயம் ஆடி மாதத்துக்குள்ள நிறைவடைந்தது அப்படின்னா இந்த பதினோரு ரூபாயை எடுத்து ஏதாவது ஒரு அம்மன் கோவிலோட உண்டியல்ல இந்த காணிக்கையை நீங்க வந்து செலுத்திறதா பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க. நிச்சயமா உங்க வேண்டுதல் ஆடி மாதம் முடிவதற்குள்ள நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கை. அடுத்ததா சொம்புல வச்சிருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தை வந்து என்ன பண்றது அப்படின்னா ஆடி மாதத்தோட முதல் நாள் முழுவதும் அந்த தீர்த்தம் அம்பாலோட பாதங்கள்ல வந்துட்டு இருக்கட்டும். ஆடி மாதத்தோட இரண்டாவது நாள் காலையில எழுந்து குளிச்சு முடிச்சதும் அந்த தீர்த்தத்தை எடுத்து உங்க வீடு முழுவதுமே நீங்க மூலை முடுக்குகள் எல்லாமே வந்து தெளிச்சிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல வந்து ஊற்றிடலாம். இல்லைன்னா செடிகள்ல வந்துட்டு வீட்டுல செடி இருந்தது அப்படின்னா அந்த செடியோட தூர்ல கொண்டு போய் வந்து ஊற்றிடலாம்.
இந்த மாதிரி ஆடி மாதத்தோட முதல் நாள் உங்க பூஜையில மனதார அம்மனையும் குலதெய்வத்தையும் இந்த மாதிரி தீர்த்தம் வைத்து நாம வழிபாடு செய்யறப்போ, வீட்டுக்குள்ள அவங்கள வந்து அழைக்கிறப்போ அம்மனும் சரி குலதெய்வமும் சரி மனம் விரும்பி நம்ம வீட்டுக்குள்ள வந்து வாசம் செய்வார்கள் அப்படின்றது ஐதீகம். மன நிறைவோடு இந்த பூஜையை நீங்க வந்து செஞ்சு முடிச்சுட்டு இன்றைய தினம் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு வந்து போய், முடிஞ்ச அம்பாள் கோவில் இருந்ததுன்னா அந்த அம்பாள் கோவிலுக்கு போய் அம்மனை வந்து இன்றைய தினத்துல வந்து தரிசனம் வந்து பண்ணுங்க. முடிந்தா இன்றைய தினம் வந்து கூழ் வந்து படைக்கிறது, அம்பாளுக்கு கூழ் செய்து படைச்சிட்டு அந்த கூழை பக்தர்களுக்கு நைவேத்தியமா கொடுக்கிறது மிகவுமே வந்து சிறப்பு. அதே மாதிரி இன்றைய தினம் அம்பாளுக்கு விரலி மஞ்சள் மாலை நீங்க கட்டி கொடுக்கிறதும் மிக சிறப்பாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. நீர்மோர் தானம் கொடுக்கிறது மிகவும் சிறந்த பலன்களை வந்து தரும். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டுக்கு வெளியில் வைத்து கூட இந்த நீர்மோரை நீங்க தானமா வந்து கொடுக்கலாம். ஆடி மாதம் முழுவதுமே நிலைவாசல் படியில வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, மாக்கோலம் போறது மிகவும் வந்து சிறப்பு. இதெல்லாம் வந்து நாம செய்யறப்போ உங்களுடைய வீடு கோவிலா வந்து மாறிவிடும். உங்களுக்கு தெய்வங்களுடைய அருளும் குலதெய்வத்துடைய அருளும் முன்னோர்களின் அருளும் அம்மனுடைய அருளும் ஒரு சேர நிச்சயம் வந்து கிட்டும். உங்களுடைய குடும்பத்துக்கு மென்மேலும் வளர்ச்சியும் வளங்களும் சேர்ந்து யோக வாழ்க்கை உங்க குடும்பத்துக்கு அமையும். அதற்கு அந்த அம்மனும் உங்களுடைய குலதெய்வமும் தொடர்ந்து அருளாசி புரிவார்கள் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.